மொழிவழி தேசியம் தேசிய அளவில், இந்திய அளவில் தேசிய இனங்களின் ஐக்கியத்திற்கானதாக இருக்கணும். தெலுங்கு பேசுறவன் தெலுங்கு மொழிக்குரிய உரிமைகளை பேசணும், தமிழ் பேசுறவன் தமிழ் மொழிக்குரிய பாதுகாப்பை பேசணும். தெலுங்கு தேசிய இனமும் மொழி வழி தேசியம் என்கிற அடிப்படையில் எழுச்சி பெற வேண்டும். தமிழ் தேசிய இனமும் மொழி வழி தேசியம் என்கிற அடிப்படையில் எழுச்சி பெற வேண்டும். மராட்டியம் பேசுகிறவனும் மராட்டிய தேசிய இனமுக்கு இந்தி வேண்டாம், அப்ப இந்தி பேசுறவனுடைய எண்ணிக்கை குறைஞ்சிரும். மராட்டியம் பேசுகிறவன் மராட்டிய தேசியத்தை பேசணும், அதை நம்ம ஊக்கப்படுத்தணும். கன்னட தேசியத்தை ஊக்கப்படுத்தணும். இந்தி வேண்டாம், கன்னடத்தை பேசு, இணைப்பு மொழி ஆங்கிலமா பேசு. இப்ப கன்னட தேசிய இனம் வளரணும். இந்த தேசிய இனங்களின் ஐக்கியம் இந்தியாவுக்கு தேவைப்படுகிறது. அந்த தேசிய இனங்களின் ஐக்கியத்தின் ஊடாக உண்மையான ஒரு கூட்டாட்சியை டெல்லியிலே உருவாக்க முடியும். அம்பேத்கர் ரெண்டு இடத்துல தலைமையகம் இருக்கணும்னா, தென்னிந்தியாவுக்கு ஒரு தலைமையகம், வட இந்தியாவுக்கு ஒரு தலைமையகம், டெல்லி, ஹைதராபாத் ரெண்டு சொன்னார். ஏன்னா அவருக்கு ஒரு தேசிய பார்வை இருந்தது. தேசிய பார்வை என்பது மொழிவழி தேசியத்திற்கு எதிரானது அல்ல, சாதி ஒழிப்புக்கு தேவையானது, சிறுபான்மை சமூகத்தினரின் பாதுகாப்புக்கு தேவையானது, மகளிர் ஒடுக்குமுறையை தகர்த்தெறிவதற்கு தேவையானது. ஏன்னா இதெல்லாம் நேஷனல் பினாமினா. காஸ்ட்ங்கிறது இந்த தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்க இருக்குது. சனாதன தர்மம் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க இருக்குது. இந்தியா முழுக்க வேற வேற ஆட்சி இருந்தது. ஆனால் வெவ்வேறு ஆட்சி காலத்திலும் சனாதனம் கொடி கட்டி பறந்தது. பாண்டியனும் சனாதனத்தை உள்வாங்கிக் கொண்டான், சோழனும் சனாதனத்தை உள்வாங்கிக் கொண்டான், சேரனும் சனாதனத்தை உள்வாங்கிக் கொண்டான். இவன் ரெண்டு பேருக்கு இடையில ஒற்றுமை இல்லை. ஒருவனுக்கு ஒருவன் மோதி கொண்டான், கோட்டை கொத்தளங்களை தகர்த்து கொண்டான், அடையாளங்களை எல்லாம் அழித்து கொண்டான். ஆனால் இந்த மூன்று தமிழ் மன்னர்களிடத்திலும் சனாதனம் மேலும் இந்த சாதிய வர்ண தர்மத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இந்தியா முழுவதும் இது ஒரே மாதிரி இருந்தது. எல்லாரும் பார்ப்பனர்களை அங்கீகரித்தார்கள், எல்லோரும் கோவிலின் கருவறைக்குள் பார்ப்பனர்களை அமர வைத்தார்கள், எல்லோரும் வேள்வி யாகங்களை நடத்தினார்கள். எந்த மன்ன வேள்வி நான் சமஸ்கிருதம் வேணாம்னு தூக்கி எறிஞ்ச மன்னனை சொல்லுங்க. முற்கால சோழர்கள் வேற, சங்க காலத்து சோழர்கள் வேற. கரிகால் பெருவளத்தான் திருமாவளவன் சங்க காலத்து சோழர். ஆனா ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன், பிரகதீஸ்வரர் ஆலயம் பேரை வச்சு மாத்தி வச்சாங்க. பெருவுடையார் திருக்கோயில. இந்த சனாதனமும் சமஸ்கிருதமும் உள்வாங்கப்பட்ட நிலையில இந்தியா முழுவதும் இது பரவி வேர் பிடித்து கிடக்கிற நிலையில இந்தியா முழுவதும் சிகிச்சை அளிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இந்திய அளவில் ஒடுக்கப்பட்டவர்களை ஒருங்கிணைக்கவும், விளிம்பு நிலை மக்களை ஒருங்கிணைக்கவும் தேசிய பார்வை தேவைப்படுகிறது. அந்த வகையில முக்தாருடைய இந்த பார்வையை, my India என்கிற பார்வையை நாம் அணுக வேண்டியிருக்கிறது.